விழாக்கோலம் பூண்டது அயோத்தி. கும்பாபிஷேகமான இன்று அரை நாள் விடுமுறை, மத்திய அரசு அறிவிப்பு. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்கள், நிறுவனங்கள், வங்கிகளுக்கு இன்றைய தினம் அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் மிக பிரம்மாண்டமான முறையில் கலை நுட்பத்துடன் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இதற்காக ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டு அதன் மூலம் 350 தூண்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த தூண்கள் மூலம் கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. ராமர், சீதாதேவி, லட்சுமணன் சன்னதி உள்பட 44 நுழைவு வாயிலுக்கு 44 கதவுகள் மாமல்லபுரம் சிற்பக்கூடத்தில் பயின்ற சிற்பிகளால் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் பாலராமர் சிலை பிரதிஷ்டை ஆகியவை இன்று நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக விழாவை உலகமே வியக்கும் வண்ணம் நடத்துவதற்கு உத்தரப்பிரதேச அரசு பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. கும்பாபிஷேகத்துக்கான சிறப்பு பூஜைகள் கடந்த 16ஆம் தேதி தொடங்கின. இந்த பூஜைகளில் 121 ஆச்சாரியர்கள் ஈடுபட்டுள்ளனர். பாலராமர் சிலை பிரதிஷ்டைக்காக சரயு நதியிலிருந்து புனித நீர் கலசங்கள் 18ஆம் தேதி எடுத்து வரப்பட்டன. அந்த கலசங்கள் அனைத்தும் கோவில் வளாகத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள அனுமன் மகா யாகசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. அங்கு 18ஆம் தேதி கணபதி பூஜை, கலச பூஜைகள் ஆகியவை நடைபெற்றன. ஆச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி யாகம் நடத்தினர். அயோத்தி ராமர் கோவில் கருவறைக்குள் வைப்பதற்காக கர்நாடக மாநிலம் மைசூருவைச் சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் வடிவமைத்த 200 கிலோ எடையிலான பாலராமர் சிலை லாரி மூலம் அயோத்திக்கு கொண்டு வரப்பட்டது. 18ஆம் தேதி காலை அந்த சிலை என்ஜினியர்கள் முன்னிலையில் கிரேன் மூலம் கோவில் கருவறையில் வைக்கப்பட்டது. அப்போது பக்தி கோஷம் விண்ணை பிளந்தது. கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத் உள்பட நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான பிரமுகர்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சாதுக்கள், முக்கிய பிரமுகர்கள் என 7000 பேருக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டுள்ளது. யாகசாலை பூஜைகளை காண உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் வந்து குவிந்துள்ளனர். கும்பாபிஷேக நாளான இன்று அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. அயோத்தி நகரமெங்கும் ராமர் உருவம் பொறிக்கப்பட்ட காவிக் கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளன.
கட்டிடங்கள் அனைத்தும் காவி வண்ணம் பூசப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. வீதிகளில் உள்ள சுவர்கள் அனைத்தும் ராமாயண வரலாற்றை விளக்கும் வகையிலான ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. சாலைகள் எங்கும் தோரணங்கள் கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளதை காண முடிகிறது. கும்பாபிஷேக விழாவில் முக்கிய பிரமுகர்கள் பலர் வருகை தர உள்ளதால் அயோத்தி நகரில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கும்பாபிஷேக விழாவை நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என பிரதமர் மோடி ஏற்கனவே நாட்டு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். எனவே இந்த கொண்டாட்டங்களில் மத்திய அரசு ஊழியர்களும் பங்கேற்பதற்கு வசதியாக மத்திய அரசு அலுவலகங்களுக்கு கும்பாபிஷேக தினமான இன்று அரை நாள் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு பணியாளர் நலத்துறை வெளியிட்டுள்ள உத்தரவில், அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி நாடு முழுவதும் உள்ள அனைத்து மத்திய அரசு அலுவலகங்கள், நிறுவனங்கள் மற்றும் மத்திய தொழில் நிறுவனங்கள் அனைத்தும் இன்று 22ஆம் தேதி மதியம் 2:30 மணி வரை மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பொதுத்துறை வங்கிகள் மற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கும் 22ஆம் தேதியான இன்று அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. எனவே வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இன்று மதியம் 2:30 மணி வரை செயல்படாது.